மன்னன் KTR வழங்கும் ஒரு மர பீரோ.
வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் புடிச்சு பார்.
தம்பி
சூப்பரியா, ஆறா ஆறா, நொறுக்கி எடுக்கிறா. சூப்பரா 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 சூப்பர் மாயா, சூப்பர் மாயா. Maadu வெற்றி பெற்று
Maadu வெற்றி பெற்ற தம்பி. ஒரே ஆள், ஒரே ஆள் தம்பி. காக்காலாம் அண்ணே பரிசுல இருந்துட்டாங்க. விட்டுருங்க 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 விட்டுருங்க.
பரிசீலனை விட்டுருங்க, அப்படியே அது வாட்டுக்கு போட்டோம்.
ஒண்ணு பண்ண முடியாது, வெளியே விட்டா
நின்னு பார்த்துட்டு கால் வலிக்குன்னு போயிடும்.
அவ்வளவுதான் தம்பி. கமிட்டி அப்படியே சைஸா அந்த கயிறை வெளியே இழுத்து விட்டுருங்க. கயிறை விடியா, யார் யா உள்ள கயிறு வச்சிருக்கா? கயிறு தூக்கி வெளியே போடுங்க. டேய் கயிறு எடுத்து வெளியே போடியா, Maadu வெளியே நிக்குது. டேய் கமிட்டி கயிறு இழுத்துடியா, சிங்கா கயிறு இல்லையா, Maadu முடியா எடுத்துலையா. அருமையா பிடிச்சிருக்காப்புல. Super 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 தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். சிறப்பான புடி, அருமையான புடி. வா மாடுபிடி வீரர் வாங்கியா.
ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. வெயில் மழை பார்க்காம நம்மளுக்கெல்லாம் பாடுபடும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கேடிஆர் அவர்கள் மரியாதை செய்கிறாங்க.
அடடடா, நொறுக்க போத புதுப்பட்டி கோபாலியம்மன் கோவில் Maadu. மாட்டின் பெயர் மருது.
எல்லா கமிட்டி
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோபாலியம்மன் கோவில் Maadu. மாட்டின் பெயர் மருது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஐயா சிவகங்கை ஏடிஎஸ்பி சார் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஏய் வெளியே போய் பரிசு நின்றுவேன்.
புதுப்பட்டி
வெளியே போட வெளியே. புதுப்பட்டி கோயில் Maadu.
நல்ல Maadu தம்பி.
புதுப்பட்டி கோமாளியம்மன் கோவில் Maadu.
புதுப்பட்டி கோயில் Maadu அருமையான Maadu. ஒரே ஒரு
ஒரு ட்ரெஸ் முதல்
புதுப்பட்டி கோயில் மாடுக்கு ஒரு பீரோ.
ஒரு பீரோ. 50,000 மதிப்புல ஒரு பீரோ.
சிவகங்கை சீமை அண்ணன் கேடிஆர் வழங்கும் வீரர் எல்லாம் கூட தாண்டி நில்லு.
50,000 மதிப்புல ஒரு பீரோ. மர பீரோ.
அருமையான Maadu. Jallikattu வரலாற்று யாருமே போடாத பரிசு.
அருமையான Maadu. புதுப்பட்டி கோமாளியம்மன் கோவில் மாடியா.
50,000 மதிப்புள்ள ஒரு மர வீடு.
நொறுக்க போயா, நொறுக்க போகுது. மர பீரோ, மர பீரோ, மர பீரோ.
அப்படியே எல்லாம் கூட தாண்டி நில்லு. அண்ணன் உனக்கு மரியாதை கொடுத்து மர பீரோ போட்டிருக்காரு.
அடே
ஒத்துழைப்பு கொடு. தள்ளி நில்லு. எல்லாம் கூட தாண்டி நில்லு.
அன்பு தம்பிலாம் அங்க தள்ளி நின்னுங்க. அன்பானே கூட்டி கொஞ்சம் தள்ளி கூட்டி போங்க.
அருமையான Maadu உள்ள நிக்குது. Jallikattu அழகான மன்னன் KTR வழங்கும் ஒரு மர பீரோ. என்ன அருமையான Maadu, சூப்பர் Maadu.
Maadu வெற்றி பெற்றது.
புதுப்பட்டி Maadu கோயில் Maadu அருமையான மாடுப்பா தம்பி.
பீரோ டோக்கன் வாங்கிங்க.
பத்தரா ஓசிலே ஓட்ட விழுந்துரா.
ஆஹா, வெளி நொறுக்கிக்கிட்டு இருக்கியா? இங்க வாரியா, நொறுக்கி எடுத்துக்கிட்டா Maadu.
சிவகங்கை சீமை வீரன் மருது நினைவாக பாகுடி சீமை ஆள். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அருமையான Maadu. சிவகங்கை சீமை செல்லப்பிள்ளை அண்ணன் KTR வழங்கும் ஒரு பெரிய டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றதியா? அடுத்த Maadu வரட்டும்னே.
KTR furniture manager அண்ணன் பிரேம் Maadu வருது. ஒரு வீரர் பிடிக்கணும். அருமையான Maadu உள்ள நிக்குது.
KTR manager Prem Sekar மாடியா. மாட்டின் பெயர் சின்னவர். நொறுக்கி எடுக்க. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரு ஆளு வாங்க, ஒரு டைனிங் டேபிள்.
அங்க
வீரர் வாங்க தம்பி. தம்பி மணியை நம்பர் மட்டும் சொல்லிருங்க. இங்கிட்டு இந்த சைடு
ஸ்ரீ வயல் துணை சீமை ஸ்ரீ பரஞ்சோதி அவர்களின் பேரன்கள் நொறுக்கி இருக்க போகுது. இடைக்காற்றே அதிருதியா.
ஒரே ஒரு ஆளு தம்பி. Maadu உள்ள பாக்குறதே சரியில்லை.
நீ மாட்டுக்கார விளைங்க, மாட்டுக்கார விளைங்க.
உள்ளே பாக்குறது அருமையான Maadu தம்பி. மாட்டுக்கார தம்பிங்க பூரா அப்படியே எல்லாம் கொண்டு போயிருங்க. வீரரா சூப்பர் முடிடா.
சூப்பரா சூப்பரியா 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 சூப்பரியா.
அருமையா முடி வீரியா, திருப்தியா பிடிக்க தம்பி.
Maadu பிடி மாடுயா.
சந்தேகமே இல்லாம பிடிச்ச அருமையான வீரையா. வாயா வாயா வாயா.
சிவகங்கை சீமை பெரிய பழனி பிரதர்ஸ் மாட்டின் பெயர் ரோலெக்ஸ்.
நம்பர் 211.
ஒரு டைம் சூப்பர் Maadu வெற்றி.
பேர் ராமு. ஒரு வீரர் பிடி. என்னாச்சு? என்ன எல்லாம் ஒதுங்குறீங்க? ஒரே வீரர் பிடிக்கணும். இடைக்காட்டூரே அதிர்ப்பா.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா? என்ன சொல்லிட்டாப்ல கேட்டேன். இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா?
மாட்டுக்கு பரிசு இல்லை அண்ணன் சொல்லிட்டாங்க. வீரர்கள் பிடிக்க வேணாம், விட்டுருங்க
மாடை விட்டுருங்க போட்டு. இந்த மாடு பிரைஸ் இல்லையா? போட்டு விடுங்க.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அடுத்த Maadu இருக்கு. அடுத்த Maadu டோக்கன்.
GM
அண்ணன் KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்காரங்க ரெண்டு பேர் பிடிச்சாங்க.
Maadu பிரைஸ்.
மாட்டுக்காரு மாடி உரிமையாளருக்கு பரிசு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
திருப்போணம் மாட்டினின் சூப்பரியா சூப்பரியா அருமையானபடி.
மஞ்சள் கூட என்னடா வெயில் காலமா இருக்கு ஆயிடுச்சு நினைச்சேன்.
ஆஹா Maadu வெற்றி பெற்றதியா?
சூப்பர் மாடியா, அருமையா கண்டு முயற்சி. மாட்டுக்காரர் வாங்க
Maadu மாட்டின் பெயர் கருப்பு. ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி. தம்பி வெளியே போயிருவ சொல்லிட்டாங்க.
சரி, காக்காலைக்கு பிரைஸ் முக்கியமா நம்ம அடிச்ச நோட்டீஸ்ல காக்காலை அனுமதி கிடையாது.
காக்காலைக்குனாலே பரிசு தம்பி.
மாட்டோட
தம்பி சிவகங்கை சீமை Jallikattu சிறப்பா நடக்குது.
எல்லாத்தையும் விவரமா நோட்டீஸ் போட்டுருதான், எல்லாத்தையும் போட்டுருதான்.
எந்த மாவட்டத்துல இல்லாத மாணிக்க காக்காலைக்கு அனுமதியும் கிடையாது.
காக்காலைக்கு பிரைஸ் இல்லையாம்பா.
அதை மீறி உள்ள வந்தா பரிசு கிடையாது.
தம்பி மாட்டை விட்டு, மாடை விட்டு கயிறு மாட்டிருக்கு, அப்படியே இழுத்துட்டு போயிருங்க.
மாடை விட்டுருங்க, போட்டு மாடு போட்டோம்.
ஏய் மேல இருக்க
KTR அண்ணன் சொல்லிட்டாப்ல, மாட்டோட 3 பேரை தவிர்த்து
மாட்டுக்கு 3 பேர் தான் வர்றேன். பரிசு என்ன சொன்னாரு தம்பி?
அதுக்கு மேல மாட்டுக்கு பிரச்சனை இல்ல.
அந்த மாடு அப்படியே இழுத்துட்டு போயிரியா, சேர்த்துறியா தம்பி, தயவு செய்து சேர்த்துருங்க, எங்களுக்கு நேரம் இல்ல, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, அப்படியே இழுத்துட்டு போங்க.
அண்ணே அப்படியே கூட்டி போயிருங்க இந்த மாட்டை, அப்படியே கூட்டி போயிருங்க.
அருமையான வளர்ப்பு, அந்த 2 சிங்கங்களை இழுத்துட்டு போங்க தம்பி. முகத்துக்கு மேல வந்தா பரிசு இல்லைன்னு அண்ணன் சொல்லிட்டாங்க.
3 பேத்துக்கு மேல இருந்தா பிரைஸே இல்லையா?
பிரைஸ் இல்ல, மாட்டுக்கார வெளியே போயிரு, போயிருங்க போயிருங்க, வெளியே போயிருங்க தம்பி. மாட்டுக்காரோட மூணு பேர் மட்டும் வாங்க.
சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
டைனிங் டேபிள் வாங்கிக்க.
ஆனா இப்ப போன பிடிக்கணும், ஒரு பிரைஸ் இல்லைட்டாரு அண்ணன்.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா? இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா?
காக்கால பரிசு இல்ல.
காக்காலைனாலே பிரைஸே கிடையாதான். இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல,
ஒரே ஆள், ஒரே ஆள் தம்பி. காக்கால அண்ணன் பரிசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, விட்டுருங்க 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 விட்டுருங்க.
பரிசு இல்லைன்னாப்புல விட்டுருங்க அப்படியே. அது பாட்டுக்கு போட்டோம்.
ஒண்ணு பண்ண முடியாது, வெளியே போயிட்டா
நின்று பார்த்துட்டு கால் வலிக்குன்னு போயிடும்.
அவ்வளவுதான் தம்பி. கமிட்டி அப்படியே சைஸா அந்த கயிறை வெளியே இழுத்து விட்டுருங்க. கயிறை விடியா, யார் யா உள்ள கயிறு வச்சிருக்கா? கயிறு தூக்கி வெளியே போடுங்க. டேய் கயிறு எடுத்து வெளியே போடியா, மாடு வெளியே நிக்குது. டேய் கமிட்டி கயிறு இழுத்துடியா, சிங்கா கயிறு இல்லையா, மாடு முடியா எடுத்துடையா. தயவு செஞ்சு வாங்க. Mic set.
குளம் சிங்கப்பூர் கரண்ட் கண்ணன் தொழில் மாடு மாட்டின் பெயர் திருச்சி. வேகமா வேகமா கழட்டி விடுங்க.
அண்ணா மாட்டுக்காரன் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. மதுரை வேலூர் சின்ன சூரக்குண்டு கிருஷ்ணம்மாள் நினைவாக
மாட்டுக்காரர் ஒரு டைனிங் டேபிள், மாட்டுக்காருக்கு ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் மாடியா, சூப்பர்யா,
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் ஓட்ட போட சூப்பர் மாடு, மாடு
ஓசிலி வெளிவிரட்டி நாட்ட நாயகன் புடிச்சு பார்.
தம்பி.
சூப்பர்யா, ஆறா ஆறா லோரிக்கு இருக்கிறா. சூப்பரா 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 சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது தம்பி. அருமையான முயற்சி. மாட்டுக்காரர்
திருப்பத்தூர் ஜான் சார்பாக Trichy M Idaiyapatti Manikolam dining table, dining table வாங்கிக்கோங்க. Jallikattu புகழ் மதுரை மாடு வெற்றி பெற்றது.
கண்டுகுட்டினாலே முட்டுவாங்க. மாடு வெற்றி பெற்றுருச்சு. ஆமா வாங்கிய மாட்டுக்காரர் வாங்கிய டைனிங் டேபிள் சவுத்து சட்டை வெளியே போயிருங்க, வெளியே போய் வெளியே போய் ஒரே ஆள் பிடி பாப்போம்.
சிறப்பு தள்ளி பேரு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படியா, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. சூப்பர் மாடு, சூப்பர் படி, விட்டுறாதீங்க. எங்க பாப்பா
அருமையான படி, யாரும் தொந்தரவு பண்ண வாழ எடுக்காத தம்பி, கீரை மாத்தாத. அருமையா பிடிச்சிக்காப்ல, அப்படியே ஓட்டிட்டு போயிடணும், அப்படியே ஓட்டிட்டு போயிடணும் சைஸா.
அப்படியே ஓட்டிட்டு போயிரு.
யாரு தொந்தரவு பண்ணாங்க?
1 2 3 4 5 6 7 8 9 10 மாடு பிடி மாடு.
10 மாடு புடி மாடு வாப்பா.
Maadu வெட்டி
வைரவன்பட்டி வசந்த் விஜய் சார்பாக கே புதூர் கேடி தினேஷ் காலை மென்டல் காரி வருது.
ஒரே ஒரு வீரர்
ஓடிப்போ ஓடிப்போ. அட்டா களமே அதிர போகுது. வீரர்களே எச்சரிக்கை. வைரவன்பட்டி வசந்த் விஜய் சார்பாக வந்த மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. அருமை அருமை. மாடு புடி மாடு. ஒரு டைனிங் டேபிள் விட்டுறா தம்பி, விட்டுறாங்க. ரெண்டு சுத்து இன்னும் ஒரு சுத்து. அருமை. மாடு பிடி மாடு வா. சிவகங்கை சீமை கொலோசரா.
ஒரு ஆள்
அந்த எலும்பு கூட மரத்துக்கு என்ன தப்பு தப்புறான்னு பாரு.
டைனிங் டேபிள் வாங்கிக்க.
மாடு வெட்டி விடுறது. சங்கையா துணையோடு தோடநெறி சீமை ராஜேந்திர மாடு. மாட்டின் பேர் சங்கையா. பிடிச்சுக்க. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். அருமை அருமை. ஒரு ஆள் பிடிச்சா வேற ஆள் பிடியா? விட்றா தம்பி. அருமை. மாடு வெட்டி விட்டுறது. ஜிஎம் டாப் பயில மாடு. மலை மாடியா. கொம்பன் கால வருது. ஓடிப்போ. கொம்பன் கால. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். தேங்காப்பா எந்த தண்டி மாடு. மாடு வெட்டி விட்டுறது. எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் வேதா. வேதா. மதுரை மாவட்டம் கே புதூர் ரஞ்சித் சேர்வை வேதா கால. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சரி சரி, சண்டை விடாயிட்டு. ஆறு மடா ஆறு மடா. Super super super. மாடு புடி மாடு வாடா. அந்த சிங்கத்தை தூக்குடா. அவனை நடந்து வர விட மாட்டாங்க. அப்படியே போட்டு அமுக்கி. சாந்தகுமார் ஆட்டோ மாடு. உரிமையாளர் ராஜேந்திர மாடு. சாக்லேட் மாடு. தம்பி ஒரு சில பேர் சொல்லக்கூடாது இருக்காங்க, மன்னிச்சுக்குங்க. எஸ் எம் மாறுது சாக்லேட் மாடியா? சாக்லேட் மாடு. Super super. மாடு வெட்டி விட்டுறது. தட்டி ஓடு, தட்டி ஓடு போட்டோம். Super super. மாடு வெட்டி விட்டுறது.
மாட்டுக்காரர் டைனிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
திருப்புவனம் தொழிலதிபர் ஏசிபி பிரபு சார்பாக அகிலேஷ் பிரேஸ் மாடு. மாட்டின் பேர் பிலிப்ஸ். திருப்புவனம் தொழிலதிபர் ஏசிபி பிரபு சார்பாக அகிலேஷ் பிரதர்சின் மாடு பிலிப்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. மாடு பாரி குட்டை. வீர தமிழச்சி மாடு பாரி குட்டை. தூதை சின்ன சார்பாக திருப்புவனம் தலைவர் வீர தமிழச்சி அஸ்மிதா நாச்சியார் மாடு.
திருப்புவனம் யூனியன் சேர்மன் சின்னையா மாடு வருது.
பாரி குட்டை.
ஒரு ஆளு. ஆஹா, சூப்பர் மாடுப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.